இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, தொடர்ந்து சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய பதிவுகளை நாம் சொல்லியிருந்தோம். அவருக்கு வந்து சனி எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது, அதே போன்று அவருக்கு சூரியனும் ரொம்ப நன்றாக சூழ்நிலை இருக்கின்றது, ரெண்டும் சேர்ந்து வரும்போது தான் சில சிக்கல்கள் ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை சொன்னேன். அவர் வாயால் சில சிக்கல்கள் ஏற்படுத்தியிருந்தாலும் நம்முடைய பதிவுகளை பார்த்து சில நண்பர்கள் சவுக்கு சங்கருக்கு எப்பொழுது ஜாமீன் கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். டெல்லியிலிருந்து அவருக்கு சில கிரீன் சிக்னல்கள், சில பாசிட்டிவான நிகழ்வுகள், பாசிட்டிவான விஷயங்கள் அவருக்கு நகர்வது போன்று எங்களுக்கு செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் என்னுடைய கணிப்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதி அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது என்று இது வந்து கிட்டத்தட்ட 90% உறுதிப்படுத்தியே நான் சொல்கின்றேன். ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஏதோ ஒரு கேஸில் ஏதோ ஒரு விஷயங்களை ஜாமீன் கிடைக்கும். அப்படியே படிப்படிப்படியாக அவருடைய பிரச்சனைகள் குறைந்து இப்போ இருக்கக்கூடிய வீரியங்கள் இல்லாமல், இப்போது அவர் தலைப்புச் செய்திகள் அடிபட்டு கொண்டிருக்கிற செய்திகளாக இல்லாமல் சவுக்கு சங்கருடைய செய்தி அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக அமைங்கி அவருக்கு ஜாமீன்களும் ஏற்கனவே நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். ஏதோ ஒரு நீதிபதி அவருக்கு வந்து சாதகமான தீர்ப்பு கொடுப்பார் என்று உயர்ந்த நீதியரசர்கள் சாமிநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குண்டாசை ரத்து செய்திருக்கின்றார். இதை நான் 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். இந்த பெரும் சிக்கல்கள், இந்த பெரும் அலைச்சல்கள் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே 3ஆம் தேதிக்கு அப்புறம் குரு அஸ்தமாயிருக்கு சூரியனுக்குள்ள இருக்கும்போது அவருக்கு வந்து அரசபரசலாக அவருடைய ராசி வந்து மேசராசி என்று எனக்கு தெரிய வந்தது. அப்படி பார்க்கும்போது நண்பர்களே, ஓரளவுக்கு ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய இப்போ இன்னைக்கு இருக்கிற இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் இல்லாமல் ஏதோ ஒரு கேஸில் ஒரு சின்ன ஜாமீன் கிடைச்சி ஓரளவுக்கு குண்டாசில் ரிவ்யூ ஆகி ஓரளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து குண்டாசில் வந்து அவருக்கு தீர்ப்பு வராது என்றாலும் இப்போ இருக்கிற ஃபோர்ஸ் படி மேலும் மேலும் வழக்குகள் பதியாமல் கொஞ்சம் பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் வரும். அவருக்கு குண்டாஸ் ரத்தாக வாய்ப்பு கூட இருக்கின்றது என்று அப்பொழுது பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்த செய்தி 2 நீதிபதிகளுக்கு மாறுபட்ட கருத்து வேறுபாடு வந்ததனால் அது மறுபடியும் தேர்டு பெஞ்சுக்கு போயிருக்கின்றது. இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் மட்டுமில்லாமல் என்னோட கணிப்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதி அவருக்கு ஏதோ ஒரு வழக்கில், எங்கேயோ ஒரு வழக்கில் அவருக்கு ஒரு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி படிப்படியாக அந்த மாதம் கடைசிக்குள் எல்லா வழக்குகளிலிருந்தும் ஓரளவுக்கு ஜாமீன் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேற்கொண்டு அந்த உத்தரவாதங்கள் சில பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டிருக்கின்றது. அது உண்மையாக நடந்து அவர் மேற்கொண்டு அந்த மாநில அரசு எதிர்க்காத சூழ்நிலைகள் வந்தால் அவர் விரைவிலே வெளிப்பட்டு வந்து வேறொரு அவதாரத்தை சவுக்கு சங்கர் எடுப்பார். அப்பொழுதாச்சும் நிதானமாக எல்லோரையும் பகைத்துக் கொள்ளாமல் எல்லோரையும் அரவணைத்து சென்று ஒரு சவுக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துவிட்டு வேற ஏதாச்சும் ஒரு நல்ல வார்த்தையை வைத்து அவர் ஒரு மீடியாவை தொடங்கி மீண்டும் மீடியாவில் வெற்றி பெற ஆசீர்வதிக்கின்றோம். வாழ்த்துக்கள். அந்த வகையில் சவுக்கு சங்கர் அவர்கள் ஜூன் மாதம் 6ஆம் தேதி ரிலீஸா ஜாமீன் கிடைக்கும் என்பது இன்றைய செய்தியாக சொல்கின்றேன். வாழ்த்துக்கள்.